EVM சிப்புகளை பரிசோதிக்க விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வாக்குப்பதிவு எந்திரங்களில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலர் பரிசோதிக்க விண்ணப்பிக்கலாம். வேட்பாளர்கள் விண்ணப்ப கட்டணமாக 40,000 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் மொத்தம் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் 5% எந்திரங்களை பரிசோதிக்க 2, 3ஆம் இடம் பிடித்த வேட்பாளர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 7 நாட்களுக்குள் இந்த விண்ணப்பத்தை பெறலாம். வாக்குப்பதிவு எந்திரம், கட்டுப்பாட்டு எந்திரம், விவிபேட் எந்திரம் அடையாள எண்களை தெரிவிக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், EVM சிப்புகளை பரிசோதிக்க விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னென்ன நடைமுறைகள் இதுல பின்பற்றப்பட இருக்கு?
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள விவிபேட் இயந்திரங்களில் முழுவதும் பதிவான வாக்குகளை 100% எண்ண வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளை விசாரித்த உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை வெளியிட்டிருந்தது, ஒரு உத்தரவை வெளியிட்டிருந்தது. அந்த உத்தரவில் வேட்பாளர்கள் விரும்பும் பட்சத்தில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலர் புரோகிராம்களை பொறியாளர் குழுவால் பரிசோதிக்கிறதுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த உத்தரவு தொடர்பான ஒரு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை இந்திய தேர்தல் ஆணையமானது அனைத்து மாநில தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ளது. அதில் முக்கியமாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மைக்ரோ கண்ட்ரோல் இந்த பரிசோதிக்கும் நடைமுறைக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளை பொறுப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மொத்தம் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் 5% இயந்திரங்களை பரிசோதனை செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான விண்ணப்பத்தை 7 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் சம்பந்தப்பட்ட வேட்பாளர்கள் அளிக்க வேண்டும் என்றும் இதற்கு கட்டணமாக 40,000 செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டணமானது ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான நடைமுறைகளையும் தேர்தல் ஆணையமானது வெளியிட்டுள்ளது. இந்த பரிசோதனை நடைமுறைக்கான ஒரு அறையை தயார் செய்து அதற்கான முழு பாதுகாப்புடன் இந்த நடைமுறையானது மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியானது காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 7 மணி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி முழுவதும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த பரிசோதிக்கும் மேஜையில் உள்ள அனைத்தும் வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் முகவர்களின் முன்னிலையில்தான் இது நடைபெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை 10 மணிக்கு வரை வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் முகவர்கள் வரவில்லை என்றால் அதற்கு அடுத்து 1 மணி நேரம் வரை காத்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது வரைக்கும், அதாவது 11 மணி வரையிலும் அந்த விண்ணப்பித்த வேட்பாளரோ அல்லது முகவர்கள் யாரும் வரவில்லை என்றால் இந்த நடைமுறையை ரத்து செய்து அந்த பணியை முடித்து வைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று அந்தந்த வேட்பாளர்களுக்கு இந்த முடிந்த பிறகு இந்த சான்றிதழை அந்த வேட்பாளர்களின் முகவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த ஒரு நடைமுறை தொடங்கி அது முடியும் வரை என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்று உள்ளிட்ட தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள், அந்த சான்றிதழ்கள் உள்ளிட்ட தொடர்பான பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை இந்திய தேர்தல் ஆணையமானது அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.